திங்களூரில் ஸ்ரீ கொண்டத்துக்காளியம்மன் கோவில் தேர் திருவிழாவில் மழை வேண்டி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேர் இழுத்து அம்மனை வழிபட்டனர். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள திங்களூரில் ஸ்ரீ கொண்டத்துக்காளியம்மன் கோவில் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயிலாகும். இக்கோவிலில் திருமண தடை, குழந்தை வரம், நாள்பட்ட நோய் தீர்க்கும் அம்மனாக ஸ்ரீ கொண்டத்துக்காளியம்மன் அருள்பாலித்து வருகிறார். இக்கோவிலின் தேர் திருவிழா ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் வெகு விமரிசையாக நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் இந்த ஆண்டிற்கான தேர் திருவிழா கடந்த 17ஆம் தேதி பூச்சாட்டுதலுடன் தொடங்கி அம்மனுக்கு காலை, மாலை என இரு நேரங்களிலும் சிறப்பு அபிஷேக அலங்கார வழிபாடு நடைபெற்றது. கோவிலின் முக்கிய நிகழ்வான தீக்குண்டம் திருவிழாவை தொடர்ந்து தேரோட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கோவில் பரம்பரை அறங்காவலர் குழு தலைவர் கீதா வேலாயுதசாமி தலைமையில் சுற்றுவட்டார 18 கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு மழை வேண்டியும் விவசாயம் செழிக்க வேண்டியும் தேர் இழுத்து வலம் வந்து அம்மனை வழிபட்டனர்.
புன்னை நல்லூர் மாரியம்மா, புவனம் போற்றும் தேவியம்மா, கண் திறந்து எங்களையே கொஞ்சம் நீயும் பாரும் அம்மா. பொன்னாத்தா முண்டக கண்ணி சமயபுரத்தா மகமாயி, பொன்னத்தா நம்பி வந்தோம் சின்னாத்தா வெக்காளி, தண்டை சிலம்பு கொஞ்சிடவே ஆடி வரும் பண்ணாரி, செங்காளி எல்லம்மா கங்கையம்மா தில்லை காளி. மருவத்தூரில் கோவில் கொண்டு மகிமை எல்லாம் புரிந்தவளே, திருவாச்சூரில் மதுரகாளியாய் மலையின் மேலே நின்றவளே, மருவத்தூரில் கோவில் கொண்டு மகிமை எல்லாம் புரிந்தவளே, திருவாச்சூரில் மதுரகாளியாய் மலையின் மேலே நின்றவளே.